இதை தமிழக அரசு கவனத்தை ஈர்க்க இரண்டு ஒரு நாளில் ஒரு பெரிய ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக ஆர்ப்பாட்டமாக ஏதாவது ஒன்று நமது கௌரவ தலைவர் சின்ன ஐயா பேசி அறிவிப்பார் இப்பொழுது காவிரியில் கனமழை பெய்து கரைபுரண்டு ஓடுகிறது நம்முடைய எல்லையான வெடிகுண்டுகளில் நுழைந்து ஒகேனக்கல் ஆர்புரித்து கொட்டி மேட்டூர் அணை நிரம்பி கொள்ளிடத்தை கடந்து வீணாடு கடலுக்கு செல்லுகிற நிலை கபடி அணை முழுவதும் அறைந்து இருபத்தி ஆயிரம் அடியிலிருந்து அதிகரித்து போய் அப்புறம் அதற்கு பிறகு கர்நாடகவின் முக்கிய அணை இருக்கிற கிருஷ்ண சாகர் கிருஷ்ணநாதசாகர் அணை கொஞ்சம் கொஞ்சமாக நிரப்பி அது நாற்பத்தி ஒன்பது புள்ளி நாலு டிஎம்சி தண்ணி நிரம்பி நூத்தி இருபத்தி நாலு அடி நிரம்பி தண்ணி வந்துருச்சு அதுக்கு வேணா கடலுக்கு போயிட்டு கடந்த ஒரு வார காலத்திற்குள் நம்முடைய ஒகைனக்கல் வழியாக காவிரி நுழைவது தருமபுரி மாவட்டம் நுழைகிற மாவட்டமாக இருக்கிற தருமபுரி மாவட்டத்தின் வழியாக மேட்டூர் அணை நிரம்பி தடுத்து விடப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் ஏறக்குறைய ஐம்பதுல இருந்து அறுபது டிஎம்சி எம்சி தண்ணீர் வீணாக கடந்து இந்த தண்ணி ஒரு சொட்டு கூட யாருக்கும் பயன்படுத்த அறுபது டிஎம்சி தண்ணீர் ஐம்பதுக்கு மேல ஆயிடுச்சு கணக்கு போட்டு பார்த்த அதிகாரிகளே கேட்டோம் அப்ப ஐம்பதுல இருந்து அறுபது டிஎம்சி தண்ணீர் கடலுக்கு வீணாக சென்றிருக்கிறது தருமபுரியில் காவிரி ஆறு நுழைந்து வீணாக கடலுக்கு உபரி நீர் சென்று கொண்டிருக்கிறது இந்த வீணாக கடலுக்கு செல்லும் உபரி நீரை ஒகேனக்கல் பகுதியிலிருந்து நீரேற்று மூலமா பெண்ணாகரம் அருகில் இருக்கிற கெண்டைன் குட்டை ஏரியை நிரப்பி தருமபுரி மாவட்டம் முழுவதும் உள்ள ஏரிகளை நிரப்ப வேண்டும் என்ற தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டத்தை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக இந்த ஆலோசனை போட்டோம் உழவர் பேர பாட்டாளி மக்கள் ஒரு போராட்டத்தை சந்திக்கும் எப்படிப்பட்ட போராட்டம்னா இது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இல்லை இதுக்கு முன்னால எங்க சென்னைய மருத்துவர் அன்புமணி அவர்கள் தலைமையில பத்தேகால் லட்சம் பேர் கையெழுத்து போட்டாங்க அப்ப எல்லா கட்சியை சார்ந்தவர்கள் எல்லா அமைப்புகளை சார்ந்தவர்கள் ஆதரிக்கிற திட்டம் இதுல பாட்டாளி மக்கள் கட்சி ஆளுங்கட்சி அதிமு ஆளுங்கட்சி திமுக எதிர்கட்சி அதிமுக பொது உடைமை கட்சிகள் உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் காங்கிரஸ் கட்சிகள் எல்லா கட்சியும் ஆதரிக்கிற திட்டம் இதுதான் தருமபுரி மாவட்டத்தினுடைய வளர்ச்சி திட்டம் வாழ்வாதார திட்டம் கனமழை பெஞ்சதினால தண்ணீர் கர்நாடக அணை நிரம்பி இன்னைக்கு வடிகால பயன்படுத்தி காவிரியில் தண்ணீர் திறந்து விட்டுருக்கிறாங்க இந்த தண்ணி காவிரி நுழைகிற மாவட்டம் தருமபுரி மேட்டூர் அணை நிரம்பி கடலுக்கு பூமுகார்ல போய் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கனஅடியா இவ்வளவு தண்ணி வீணா போகுது இப்ப இன்னைக்கு வரைக்கும் சுமார் ஐம்பதுல இருந்து அறுபது டிஎம்சி தண்ணி வீணா போகுது இந்த அறுபது டிஎம்சி தண்ணீர்ல தருமபுரி மாவட்டத்துக்கு வெறும் ஒரு ரெண்டு டிஎம்சி இல்லைன்னா ரெண்டரை டிஎம்சி இதை கொடுக்கணும் தான் கேட்குறோம் இது அரசு கொடுக்குமா வேண்டாமா இந்த முதலமைச்சர் அவர்களை தமிழக அரசை வலியுறுத்துவது உடனடியாக நிறைவேற்றுவதற்கு ஆணையிட வேண்டும் அப்படி இல்லைன்னா இதுக்கு கடுமையான போராட்டத்தை சந்திப்போம் நம்ம காவிரியில் ஒவ்வொரு முறையும் தண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் நடுவர் பண்ணுற இடைக்கால தீர்ப்பை கர்நாடகம் ஏற்றுக்கல இறுதி தீர்ப்பை கர்நாடகம் உதாசீனப்படுத்தியது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு நூத்தி எழுவத்தி ஏழு புள்ளி ரெண்டு டிஎம்சி ஒரு ஆண்டு கூட நிறைவேற்றலை அவமதிக்கிறாங்க எங்க நடக்குது இந்தியா என்ற வலிமையான ஜனநாயக நாட்டில் தமிழ்நாடு கர்நாடகா இரண்டும் சகோதர அண்டை மாநிலங்கள் அப்ப அண்டை மாநிலத்திலேயே நடக்கலன்னா வேற எங்க நடக்கும் ஆகவே தான் தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறது இப்ப நாங்கள் வலியுறுத்துறது எல்லாமே இனி உச்ச மேல்முறையீடு நடுவர் மன்ற தீர்ப்பின்படி உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி கொடுன்னு கேட்ட தொடர்ந்து குடுக்கலை இனியும் தரமாட்டாங்க மத்திய அரசு ஒரு வலிமையான காவிரி மேலாண்மை ஆணையத்தை அமைக்க வேண்டும் என்று மத்திய அரசு வலியுறுத்தணும் அதோட உச்ச வழக்கு போட்டு அதை உதாரணமாக காட்டி நல்ல தீர்ப்பை பெற வேண்டும் இதுதான் நிரந்தர தீர்வு அமையும் ஒன்று உபரி நேர் நிறைவேற்றணும் ரெண்டு பக்ராபியாஸ் மேலாண்மை ஆணையம் எம்பி எம்பிஎம் அது மாதிரி ஒரு ஆணையத்தை அமைக்கணுங்கிறது ரெண்டு மூணாவது ராசி மணல தமிழ்நாடு அரசு அணை கட்டணும் மேல வெளிகுண்டுக்கு மேல மேகத்தாட்டுக்கு கீழே நான் முன்பு பென்னார் சட்டமன்ற உறுப்பினர் நேரத்தில் கோரிக்கை வச்சேன் அதுக்கு பிறகு கிடப்பில போட்டாச்சு இப்போ இந்த ராசி மணல் அணை கட்டணும்னா கட்டுறதுக்கு உண்டான குன்றுகள் நல்ல அணை உண்டான வாய்ப்பு இருக்கு இந்த அணை கட்டணம்னா எழுபத்தி டிஎம்சி தண்ணீர் தேக்கி வைக்க முடியும் எழுபத்தஞ்சு டிஎம்சி தண்ணீர் தேக்கி வைக்க முடியும் அது தருமபுரி மாவட்டத்துக்கு பயன்படும் பக்கத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் திருப்பத்தூர் திருவண்ணாமலை வேலூர் கீழே விழுப்புரம் கடலூர் வரைக்கும் பயன்படும் இது மிக முக்கியமான திட்டம் நம்ம கடைமடை மாநிலமா இருக்கிற தமிழ்நாடு இந்த ராசி மணல் திட்டத்தை கட்டாயம் நிறைவேற்றணும் அப்படி அணை கட்டிட்டோம்னா இப்படி தண்ணீர் பெறுவதோடு மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் அணையிலே எழுநூத்தி ஐம்பது அதுக்கும் கீழேனக்களுக்கு மேல மேலே பிலிகுண்டு கிடையாது அங்கு ஒரு தடுப்பணை கட்டோம்னா அங்க ஒரு எழுநூத்தி ஐம்பதுக்கு மேல மெகாவாட் ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் மின்சாரம் எவ்வளவு பெரிய வாய்ப்பு குறைஞ்ச செலவு உற்பத்தி செய்ய நீர்மின் திட்டம் இது அரசு நிறைவேற்றணும்னு சொல்லி இனி கோரிக்கை வைக்க போகிறோம் முதல்ல உங்ககிட்ட சொன்ன